நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே உனக்கு.
ராமையா, அந்த திருடன் இங்கே தானே வருவான்?
ஆ ஆமாம் சார், இங்கே தான் வருவான். ஆனால் இன்னைக்கு என்னமோ தெரியல, இன்னமும் காணோம்.
சரி விடுங்க ராமையா, பார்த்துக்கலாம். என்ன ராமையா அப்படி பார்க்குறீங்க?
அதுவா சார், அது ஒன்றும் இல்லை. எத்தனையோ பேர் கூட சேர்ந்து போயிருக்கேன். ஆனால் எல்லாரும் சிடு சிடுன்னு பேசுவாங்க, திட்டுவாங்க சார்.
ஓ, அப்போ நான் உங்களை ரொம்ப தொல்லை பண்ணுறனோ?
சார் அப்படி இல்லை, நீங்கள் வேற மாதிரி இருக்கீங்க.
வேற மாதிரினா எப்படி? ராட்சச மாதிரியா?
சார் நீங்கள் ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, என்னை ஃப்ரெண்டு மாதிரிலாம் ட்ரீட் பண்ணுறீங்க. மற்றவங்க மாதிரிலாம் இல்லை. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு சார். சார் சார்
ஆ சொல்லுங்க.
அங்கே பாருங்க சார், அந்த திருடை வந்துட்டான்.
எங்க எங்க ராமையா?
அந்த கடைக்கு நேராக பாருங்க.
இன்னைக்கு நீ மாட்டினடா. ராமையா வாங்க, ராமையா வாங்க, அவனை போய் ஃபாலோ பண்ணலாம்.
ஆ okay sir. Sir இவன் தான் சார். சார் அவன் எங்கேயோ போக போகிறான், வேகமா வாங்க. அச்சோச்சோ, போலீஸா? இவங்க கண்ணுல வேற பட்டு தொலைஞ்சிட்டோமா? ஃபர்ஸ்ட் எஸ்கேப் ஆகணும். சார் சார் அவன் ஓடுறான் சார். சார் வாங்க.
ஆ நீங்கள் முன்னாடி போங்க ராமையா, நான் இந்த பக்கம் கூடி வரேன். இந்த பக்கமாக போய் அவனை பிடிச்சிடலாமா, இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் ஓட விட்டு தான் பார்ப்போமா?
ஆ அண்ணா, அந்த தக்காளி என்ன விலை? எல்லாமே நல்ல ஃப்ரெஷ்ஷாத்தே இருக்குது.
ஆ ராமையா, இந்த பக்கம் வாங்க.
ஆ ஆ அம்மா,
சாரி சாரிங்க, தெரியாம. அட நீயா?
பார்த்து வர மாட்டீங்க? ஏன் இப்படி வந்து எருமை மாடு மாதிரி இடிக்கிறீங்க?
ஏய் ஏய் என்ன ஓவரா பேசுகிற? அதான் சாரி கேட்டுட்டேனே.
சார் சார் அவன் எங்கே போனானே தெரியல. இந்த தடவை மிஸ் பண்ணிட்டோமே சார். இப்போ என்ன பண்ண?
பரவாயில்ல ராமையா, விடுங்க, அவனை இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், சரியா? இப்போ எனக்கு வேற வேலை இருக்கு, நீங்கள் ஸ்டேஷன் போங்க, நான் வரேன்.
என்ன சார் தெரிஞ்ச பொண்ணா? பொண்ணை பார்த்தது என்ன கலட்டி விடுறீங்களே சார்.
ராமையா.
சரி சரி சார், நான் போகிறேன்.
என்னாச்சு மலர்? அடி எதுவும் பட்டுருச்சா என்ன? நான் வேணா மருந்து போட்டு விடவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். தயவு செஞ்சு என்கிட்ட திரும்ப திரும்ப பேச நினைக்காதீங்க.
ஏ மலர், நான் உன் ஃப்ரெண்டு தானே?
ஆ அது அது அப்போ அப்போனா அப்போ தான்.
அப்போனா? நீ என்ன சொல்கிற எனக்கு புரியல.
அது அது வந்து அது
மலர், நீ எதை நினச்சி சொல்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட், அவ்வளோதான்.
போதும், அதை பற்றியே பேசாதீங்க. நான் போகிறேன்.
எனக்கு பதில் சொல்லிட்டு போ.
என்ன சொல்லணும்?
நீயே பாரேன், ஒவ்வொரு டைமும் நம்ம ரெண்டு பேரும் ஓயாமல் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நான் இருக்கிற இடத்துலலாம் நீயும் இருக்க. இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது?
ம் நீங்கள் ஒரு லூசுன்னு தெரியுது.
ஏ மலரு.
ஆமாம், பின்ன என்ன? நான் எப்பவும் போல் மார்க்கெட்டுக்கு வந்தேன். நீங்கள் போலீஸு திருடனை விரட்டிக்கிட்டு வந்தீங்க. எதர்ச்சியாக மீட் பண்ணோம். அதுக்கு போய் எதையோ கற்பனை பண்ணிக்கிட்டீங்களே.
ம், நல்லாத்தையும் பேசுகிற. அப்போது உன் மனசில் நான் இல்லை.
ஏன் இப்படியே பேசுகிறீங்க? அதான் நான் சொன்னனே.
ஆமாம், ஃப்ரெண்டாக கூட ஏற்றுக்க மாட்டேன்ட்டியே.
அதான் ஃப்ரெண்டு தானேன்னு சொன்னேன்.
சரி, அதை விடு. ஆமாம், என்ன காலங்காத்தால நீ மார்க்கெட்டுக்கு வந்திருக்க?
ஏன் நான்லாம் வரக்கூடாதா?
அப்படி இல்லை, நேத்தெல்லாம் உங்கள் அம்மாவை தான் பார்த்தேன்.
அம்மாவையா?
ஆமாம்.
என் அம்மாவை உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் தெரியும்.
சரி சரி, ரோட்டில் வச்சு முட்டு நேரம் பேசிக்கிட்டு இருந்தா அவ்வளோதான். வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு ஒன்றே புடுவாங்க. நான் வாரேன்.
எப்போ பார்த்தாலும் வாரேன் வாரேன் வாரேன்னு சொல்கிறா. சரிம்மா, போயிட்டு வா. இன்னும் ஏன் நிற்கிற? போ.
நீங்கள் விலகுனா தானே போக முடியும்.
ஓ சாரி. போங்கம்மா மகாராணி, போங்க. போய் மார்க்கெட்டை நல்லா சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு போ.
ம் சரி.
மண்டு மண்டு. I love you மலர். எப்போ தான் என் மனசில் உள்ளதை உங்ககிட்ட சொல்ல போகிறேனோ தெரியல. நானும் சொல்லாது சொல்லி பார்த்தேன். ஆனால் உன் மரமண்டைக்கு ஏறுறதே இல்லை. என்னதையும் பண்ணுறதுன்னு தெரியல.
என்ன சார் இவ்வளோ தூரம் போய் அவனை மிஸ் பண்ணிட்டோமே.
பரவாயில்ல விடுங்க ராமியா, பார்த்துக்கலாம். இன்னொரு நாள் மாட்டாமையா போவான்.
நீங்கள் வந்திருந்தா பிடிச்சிருக்கலாம் சார். கையில் கிடச்சவனை விட்டுட்டோமே.
சாரி ராமியா, என்னால் தான் மிஸ் ஆயிட்டான். அடுத்த தடவை அவனை கண்டிப்பாக பிடிக்கிறோம், சரியா? கொஞ்சம் தடுமாறிட்டேன், அவ்வளோதான்.
சார் தடுமாறல சார், தடமாறிட்டீங்க.
என்ன ராமியா சொல்கிறீங்க?
அந்த பொண்ணை பார்த்து அப்படியே நின்றுட்டீங்க. யாரு சார் அந்த பொண்ணு?
ம், என் மாமன் பொண்ணு.
ஓ, முறை பொண்ணா? அதான் சார் பார்த்த உடனே நின்றுட்டீங்க.
நீங்கள் வேற ராமையா, அவ என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராமையா. ஸ்கூல் படிக்கிறப்ப அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் இப்போ அவள் தான் எல்லாம் எனக்கு.
என்ன சார் லவ் பண்றீங்களா?
ம், ரெண்டு வார்த்தை சொன்னதுக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. அவளுக்கு பத்து தடவை சொன்னாலும் மரமண்டையில் ஏற மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
ரொம்ப அழகா இருக்காங்க சார்.
அழகுதான் ரம்யா, பேரழகி. ஆனால் என் மனசை தான் புரிஞ்சுக்க மாட்றா.
சார் நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. அந்த பொண்ணு கிராமத்து பொண்ணு. கிராமத்து பொண்ணுங்களாம் உடனே லவ் பண்றேன்னு ஏ ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு ஆளு மேல அன்பு செலுத்திட்டாங்கன்னா அதை எக்காரணத்தை கொண்டும் மறக்கவும் மாட்டாங்க.
ராமையா, உங்ககிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கணும் போல.
சார் என்னை ரொம்ப புகழாதீங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது. நீங்க கிராமத்து பொண்ணுங்க மனசுல எல்லாம் இடம் பிடிக்கணும்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுவும் இந்த பொண்ணை பார்க்கல அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பேச்ச மட்டும்தான் கேட்பான்னு நினைக்கிறேன்.
அப்படியே சொல்கிறீங்க?
ஆமாம் சார், பொண்ணை பார்க்கும்போதே தெரியல எவ்வளோ அமைதியாக சாஃப்டாக இருக்காங்க. இவங்க மனசுல எல்லாம் இடம் பிடிக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
பண்ணிட்டா போச்சு. சரி, ஓகே ராமையா, போய் வேலையை பாருங்க.
ஆ okay sir.
ஏ மலரு, என்னால் சரியாக வேலை கூட பார்க்க முடியல. எப்போ பார்த்தாலும் உன் நினப்பு மட்டும்தான் இருக்கு.
என்ன இளவு, எவ்வளோ அமுக்குனாலும் பாட மாட்டேங்குது. என்னாச்சு மைனி? அது ஒன்றும் இல்லை டி மலரு, எத்தனை தடவை அமுக்குனாலும் இந்த ரேடியோ பாடவே மாட்டேங்குது. இப்போ தான் ரெடி பண்ணிட்டு வந்து கொடுத்தாவ, ஆனால் பாரு பாடவே மாட்டேங்குது. சரி விடுங்க மைனி, அன்னை வரவும் கொடுங்க, சரி பண்ணி கொடுக்கட்டும். அடியே மலரு, வேற வேணையே வேணாண்டி, திரும்பவும் உங்கள் அண்ணங்கிட்ட கொடுத்தா அவ்வளோதான், என்னை திட்டியே தீர்த்துற மாட்டாக. மலரு, ஆ சொல்லுமா. சேத்தா அண்ணனுக்கு போய் சோத்தை கொடுத்துட்டு வாமா. ஆ சரிம்மா. மைனி, நான் வேணா அண்ணன்ட்ட போய் சொல்லட்டுமா? ஆ அது அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மலரு, நான் பார்த்துக்கிறேன். அப்போ நான் போய் அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். இதுதான் நல்ல சான்ஸ். அவர் தனியாக இருப்பார், மலர் விஷயத்தை போய் பேசிடலாம். அவரை ஒத்துக்க வச்சா போதும், இவ கல்யாணத்தை நடத்திடலாம். இந்தாட்டி மலரு. ஆ தாமா. அண்ணன்ட்ட போய் சாப்பாடு கொடுத்துட்டு வேகமாக வந்துரு. அங்கே நின்று இங்கே நின்று நின்றுட்டு இருக்காதே. சரிம்மா. என்னம்மா மீனாட்சி பண்ணுற? அது ஒன்றும் இல்லத்தே, நேற்று தான் ரெடியாக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி என்னடானா பாடவே மாட்டேங்கி, அதே என்னன்னு பார்த்துட்ருக்கேன். சரிம்மா சரிம்மா. சரி, அண்ணனுக்கு போய் சாப்பாட்டை வேகமாக கொடுத்துட்டு வந்துடலாம். ஆ ஒரு நிமிஷம் மலரு, நீ எங்கே போகிற? என்ன மைனி இப்படி கேட்குறீங்க? இப்போ தானே அம்மா சொல்லுச்சு. அதை அதை என்கிட்ட கொடு, நான் நானே கொண்டு போகிறேன். என்னது நீங்களா? ஆமாம், என் புருஷனுக்கு நான் கொண்டு போகிறேன். உனக்கு என்ன வந்துச்சு குர்ரி, நீ வீட்டில் வேறு வேலை இருந்தால் பாரு, நான் போய் கொடுத்துக்கிறேன். ம் சரி. ஏன் மலரு, அந்த ரேடியோ தூக்கி ஓரமாக வச்சிரு சரியா? ஆ அப்புறம் அத்தைக்கிட்ட சொல்லிடு. ஆ சரி மைனி, இங்கே பார்த்து போயிட்டு வேகமாக வாங்க. ம் ம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அப்பாடி, ஒரு வழியாக அந்த மலர்கிட்ட இருந்து தூக்கம் வாங்கிட்டோம். எங்கள் மாமாவை காணோம். ஸோ அப்பா அங்கேருந்து நடந்தே அந்த காலெல்லாம் வலிக்குது. இந்த மனுஷங்கிட்ட ஒரு விஷயம் பேசுறதுக்கு இம்புட்டு தூரம் நடந்து வர வேண்டியதாக இருக்குது.
என்ன இது நம்ம மீனாட்சி மாதிரி இருக்கு? ஆமா மீனாட்சி தான். அவ இங்க என்ன பண்றா? கையில வேற என்னமோ வச்சிருக்கா. சாப்பாடு மலர் தானே கொண்டு வருவா. ஒருவேளை மீனாட்சி எடுத்துட்டு வந்திருக்காளோ?
அட மாமா, இங்கே தான் இருக்கீங்களா? இந்தா வரேன்.
அட மீனாட்சி, நீயா?
ஆமாம்.
நீயா சாப்பாடு கொண்டு வந்திருக்க? அப்போ மலர் வரல?
ஏன் உன் தங்கச்சி வந்தால் தான் சாப்பிடுவீங்களோ? உங்களுக்காக ஆசை ஆசையாக நானே சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஏ மீனாட்சி, நிஜமாவா சொல்ற? என்னால நம்பவே முடியல, எனக்காக நீ தான் சமைச்சியான்னு.
ஏன் நான்லாம் உங்களுக்கு சமைக்கக்கூடாதோ? சரி சரி வாங்க சாப்பிட்லாம். உங்கள் ரொமான்ஸ் எல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். வாங்க மாமா, நேரம் ஆகுதுல.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட எறக்கு, சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட எறக்கு.
வேணாங்க வேணாங்க எங்க வேணா வேணாங்க. ஆத்தங்கர ஓரத்தில் ஒரு அத்தி மரம் இருக்கு. அந்த அத்தி மர நிழலுல தான் சொத்து சுகம் இருக்கு. ஆத்தங்கர ஓரத்தில் ஒரு அத்தி மரம் இருக்கு. என்ன மாமா போகலாமா?
ஆ சரி சரி மீனாட்சி.
அப்படி வாங்க வலிக்கு. என்ன மாமா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? பார்த்ததெல்லாம் போதும், சாப்பிடுங்க.
அடியே மீனாட்சி, இப்போ சாப்பாடு அடி முக்கியம். எனக்காக என் பொண்டாட்டியே சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கா.
ஆ என்ன மாமா பண்ணுறீங்க?
ம்,
நம்ம ஒரு விஷயத்துக்காக வந்தா இவன் ரொமான்ஸு தாங்க முடியல.
ம்.
அடியாத்தி, இதுக்கப்புறமும் இங்கே உட்காந்தா அவ்வளோதான். சட்டு பொட்டுன்னு சொல்ல வந்ததை சொல்லிட்டு கிளம்பிட வேண்டியதே. ஆ மாமா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அதை தனடி பொண்டாட்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அது அது வந்து மாமா, நம்ம மலர்
மலரு?
மலரோட கல்யாண விஷயமா. என் என்னாச்சு மாமா?
மீனாட்சி, அன்னைக்கு சொன்னது தான் இப்போவும் சொல்கிறேன். மலர் கல்யாண விஷயத்தை பற்றி இப்போ பேசாத.
அது இல்லை மாமா.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு கிளம்பு.
பையன் ரொம்ப நல்ல பையனாக இருக்கான். நம்ம ஒன்றும் கல்யாணத்தை இப்பயே வச்சுக்க போகிறதில்லையே, கொஞ்சம் பேசி தான் பார்ப்போமே.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சாப்பாடு தானே கொடுக்க வந்த, கொடுத்துட்டியா? கிளம்பு.
ம் ம் இப்போ என்னை கட்டிலில் இழுத்து போட்டு ரொமான்ஸ் பண்ணதெல்லாம் தெரியல.
தப்பு தான், தெரியாமல் பண்ணிட்டேம்மா, நீ கிளம்பு.
போயா மரமண்டை, வீட்டுக்கு தானே வந்தாகணும், வா அப்போ வச்சுக்கிறேன்.
ம் சரி சரி, நீ கிளம்பு.
என்னாச்சு ரெண்டு பேருக்கும்? ஏன் இப்படி வந்து நிற்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைடா தம்பி, ஐஷு ஊர்லேருந்து வரா.
என்ன சொன்ன? நம்ம ஐஷுவா?
ஆ ஆமாடா தம்பி, மார்னிங் தான் அத்தை கால் பண்ணி சொன்னாங்க. அத்தை மாமா எல்லாம் நெக்ஸ்ட் மந்த் வராங்களாம். ஆனால் ஐஷு மட்டும் நாளைக்கு வரா.
நாளைக்கா? அவளோட ஸ்டடீஸ்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ ஆமாடா தம்பி,
என்னம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை ஐஷு வரான்னு.
காலையில் சொல்ல வந்தேன், நீ டியூட்டிக்கு போகணுன்னு கிளம்பிட்ட. நான் என்னடா சிவா பண்ணுறது? சரி நீ வந்ததும் சொல்லிக்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே உங்கள் அக்கா முந்திக்கிட்டா.
ஓ
சிவா, நாளைக்கு ஐஷு வரால, அவளை கொஞ்சம் பிக்கப் பண்ண மட்டும் போயேன்.
அக்கா, அதெல்லாம் முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்கு. நீ வேணா மாமாவை அனுப்பேன்.
ம் ம் அவரைத்தான் போக சொல்லணும். புரிஞ்சுக்கூடா சிவா, இந்த ஊர் வேற புதுசு. நம்மளே பார்த்துக்கோ, எவ்வளோ நாள் கழிச்சு இந்த ஊருக்கு வந்தோம். ஆனால் ஏதாவது தெரியுதா? ஆளுகிட்ட கேட்டு கேட்டு போக வேண்டியதாக இருக்குது. அதுலேயே ஒரு சிலர் பேசுகிறது புரியவும் மாட்டேங்குது. அப்படி இருக்கிறப்ப ஐஷு மட்டும் எப்படி வருவா? அதே நீயே போய் பிக்கப் பண்ணிட்டு வாயேன்.
என்னக்கா இப்படி பண்ற? ஸ்டேஷன்ல வேலை அவ்வளோ வேலை கிடக்கு.
ப்ளீஸ் தான் அக்கா காண்டி.
உன் நாத்தனாவை கூப்பிட்றதுக்கு நீயே போக வேண்டியதானே?
என்னாச்சு?
இதோ மாமாவே வந்துட்டாரு, சொல்லு.
அது ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு ஐஷு ஊர்லேருந்து வரால, அதான் அவளை பிக்கப் பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு இருந்தேன் சிவா கிட்ட.
அதுதான் எனக்கே தெரியுமே.
மாமா, ஸ்டேஷனில் எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஸோ உங்கள் தங்கச்சியை நீங்கள் போய் பிக்கப் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
சிவா சொன்னா எல்லாம் ஓகே தான், நானே போறேன்.
இந்த மனுஷன் நம்ம போட்ட பிளானவே சொதப்பிடுவார் போலமா. இப்போ என்னம்மா பண்ணுறது? சரி விடு, நடக்கிறது தானே நடக்கும், நம்ம என்ன பண்ணுறது? எப்படியாவது ஆயிஷுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினச்சோம். ம் கோயிலில் பார்த்த பொண்ணு தான் மருமகளாக வரணும்னு நினச்சேன். ஆனால் அவள் எங்கே இருக்கான்னு கூட தெரியல. அம்மா நீ வேற ஏமா, அதெல்லாம் எந்த பொண்ணும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர முடியாது. என் நாத்தனா தான் இந்த வீட்டு மருமக. சரிடி சரிடி. இப்போ சிவாவை எப்படி பிக்கப் பண்ண அனுப்புறது அதை மொதல் சொல்லு. அதான் உன் புருஷன் போகிறேன்னு சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன, வாயை முடிக்கிட்டு வா.
உங்கள் ரெண்டு பேருக்கு என்னதான் ஆச்சு? நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எதையோ குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க.
ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லடா தம்பி.
அதான் ஐஷுவை கூப்பிட்ட மாமா போகிறேன்னு சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன, பேசாமல் போங்க.
ஆமா ஆமா, ஐஷுவை நானே போய் கூட்டு வரேன்.
மற்ற நேரம்லாம் சொல்கிறத கேட்கறதில்ல, இப்போ மட்டும் வந்துட்டாரு உடனே தங்கச்சியை கூப்பிட. வாமா போகலாம்.
என்னடா சிவா, அந்த பொண்ணை பாத்தியா?
ம் பார்த்தேன்.
என்னடா என்ன கூட்டு போய் காட்டுறேன்னு சொன்ன?
ஓ, I am so sorry மாமா. நான் ஒரு கேஸ் விஷயமா வெளியே போயிருந்தேன். அங்கே ஆஃப்டர்நூன் ஒரு மார்க்கெட்டில் வச்சு தான் அவளை பார்த்தேன். நான் உங்களை இன்னொரு நாள் கூப்பிட்டு போகிறேன், சரியா? நாளைக்கு மறக்காமல் ஐஷுவை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துருங்க.
ம் சரி.
ஐஷுவை சின்ன வயசில் பார்த்தது, இப்போ எப்படி இருப்பான்னு தெரியல. ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ம் நாளைக்கு வரத்தானே போகிறா, பார்த்துக்கலாம்.